ஹாய்,
Hi. Hi.
இரத்த பொரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சாப்பிடுங்க. இன்னைக்கு குழந்தைகளுக்காக சூப்பராக ஒரு இரத்த பொரியல் செய்யலாம்னு முடிவு பண்ணோம். அதுக்காக போய் கடையில் ரத்தம் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இரத்த பொரியல் செய்கிறதுக்காக எங்கள் அம்மாவையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிட்டேன்.
ஆ.
இப்போ நான் தான் அடுப்பெல்லாம் பற்ற வைக்கிறேன். அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றுனாங்க. கடுகு உளுந்து பருப்பையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. இதுக்காக வெங்காயத்தை நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ம். போதும்.
நல்லா வதங்குற வரைக்கும் கிண்டணும். கிண்டுனாதான் டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர மாதிரி கிண்டிடுங்க.
ம்.
அப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு நம்ம ஆட் பண்ணியாச்சு. இந்த தேங்காயை வந்து நறுக்கி துருவி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு துருவ முடியல. அதுக்காக நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். எப்படி சூப்பராக இருக்கா? தூள் தூளாக அரைச்சாச்சு.
தூள் தண்ணி.
இதே பேசாம நல்லா கிளறி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கிளறி வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா பிடிச்சி போயிடும். அப்புறம் இந்த தண்ணி போகிற வரைக்கும் நல்லா கிண்டி எடுத்துட்டோம்னா அப்புறம் ரத்த பொறி சூப்பராகிடும்.
ம்.
அரைச்சி வச்சுருந்த தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்க வேண்டியதுதான். இப்போ சுவையான இரத்த பொறி ரெடி. சாப்பிட தயாராகலாம். ஹாய்,
Hi. Hi.
இரத்த பொறி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சாப்பிடுங்க.
Bye. Bye. See you. See you.
என்னது?
Bye. See you.
<laughs>
Bye. See you.